எல்லாமல்ல எல்லாமாகிய ஆதி பரம்பொருள் ஐயா நாராயண வைகுண்ட சுவாமி அருளால் நவகிரகத்தின் உபகிரகங்களும் அதனுடைய உபத்திரங்களும் கணித முறையை பற்றி சற்று விரிவாக எடுத்துரைக்கலாம் என்று முடிவு செய்துள்ளேன். எல்லா கணித முறையும் வெவ்வேறு விதமாக இருந்தாலும் நவகிரகங்களின் உபத்திரவம் வந்து சரியாக உபகிரகத்தின் வழியாகத்தான் தெரியுமே ஒழிய நவகிரகம் எந்த உபத்திரமும் செய்வதில்லை. உபகிரகத்தின் வழியாகத்தான் அத்தனை உபத்திரவங்களும் மறைமுகமாக பாவத்தின் வழியாகவும் நட்சத்திரத்தின் வழியாகவும் அதனுடைய உச்ச நீச்ச மூலத்திரிகோண வழியாகவும் தான் செய்து கொண்டிருக்கின்றன. இது மறைமுகமான ஒரு செயல்பாடு என்பது நிறைய மெய்யன்பர்களுக்கும் ஜோதிட ஆர்வலருக்கும் ஜோதிட மேதைகளுக்கும் தெரிய வர வாய்ப்பில்லை. அதனுடைய விரிவாக்கம் என்னவென்றால், சூரியனுடைய பிள்ளை காலன், அந்த காலனுடைய நிலைகள் என்னென்னா, சூரியனை வைத்து அவருக்கு எந்த நேரம் மிக சிறப்பாக இருக்கும். காலனுடன் கூடவே யமனும் கூட வருவான். காலன் கால பைரவன் இரண்டு பேரும் காலத்தை நிர்ணயம் செய்கிறார்கள். எந்த பாவத்தில் காலன் விழுகிறானோ அதனுடைய தொடர்ச்சியான சரராசினா சரராசி, சிரராசினா சிரராசி, உபயராசினா உபயராசிகளை விழுந்து அதனுடைய நேர காலத்தை கணக்கிட்டு அது லக்ன ரீதியாக என்ன ஆதிபத்திய பாவத்தை தொடுகிறதோ அந்த நேர காலங்களில் சூரியன் நமக்கு என்ன பாவமாக வந்தானோ அந்த ஆதிபத்திய வழியாக, நீச்ச பாவத்தின் வழியாக, உச்ச பாவத்தின் வழியாக காலத்தை நிர்ணயம் செய்கிறான். இதில் எந்த விதமான மாற்றம் இல்லை. அடுத்தால் போல் சந்திரன், சந்திரன் பரிவேணன். பரிவேணன் வந்து மனசுக்குள்ளே இருக்கிற அத்தனை பூமியை நம்ம வந்து வியாபிச்சுக்கணும், அத்தனை பூமியை நம்ம அடையணும் அப்படின்னா அது வாய்ப்பே இல்லை அப்படிங்கிறது. அதோட மானசா புள்ளிங்கிறது ஒரு புள்ளி தனிப்பட்ட முறையில் இயங்கும். மனிதனுடைய குணங்களில் மமத, அகங்காரம், புத்தி இதுக்குள்ளே இருக்கிற வியாழ அனுகூலம் வந்து நமக்கு சரியாக இருக்காது. மனம், எண்ணம், செயல்பாக்கில் தடுமாற்றங்கள், குழப்பங்கள், உள்ளுக்குள்ளே இருக்கிற தீய சிந்தனைகள் எல்லாம் விலகணும்னா இந்த மானசா புத்தியை நம்ம சரியாக பயன்படுத்த வேண்டும். இந்த மானசா புத்தி எங்கே விழுகிறதோ அந்த நட்சத்திர அடிப்படையில் அவனுடைய மறைமுகமான ஒரு அந்தரங்க ஒரு செயல்பாடு வியாபிச்சிருக்கும். அது சந்திரன் வழியாக நமக்கு அந்த நட்சத்திர ரீதியாக உண்டான ஆட்சி உச்ச மூலத்திரிகோண வழியாகத்தான் அறிய முடியும். அதுக்குண்டான திதி நாமயோக கரணத்தை கண்டுபிடித்துக் கொள்க.
பிறகு பரிவேடன் என்பது ஒரு இடத்துடைய வியாபிச்சிருக்கக்கூடிய இடம். நமக்கு எந்த இடம் பிடிச்சிருக்கோ அந்த இடத்தை முறையாக சட்டப்படியோ அதை கைப்பற்றிக் கொள்ள வேண்டும். முறையற்ற முறையில் கைப்பற்றினால் அந்த பரிவேடன் நமக்கு ஒரு காலத்தில் அந்த இடத்தை நமக்கு அழித்து விடுவான் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. ஸோ பரிவேடங்கிறது நமக்கு மனசில் உள்ள நமக்கு இந்த பூமி நம்ம கையளவுக்கு உள்ள வீடோ இல்லை நமக்கு கொடுக்கப்பட்ட வீடோ வீட்டின் ஒரு ஸ்கொயர் ஃபீட் எவ்வளவோ அதை சொல்லக்கூடியவன் பரிவேடன். இதை தெரிஞ்சு உங்களுடைய இடத்தை வாங்கி உங்களுடைய இடத்தை பயன்படுத்தி அதுக்குள்ளே நீங்கள் வாழ்ந்து கொண்டிருந்தால் இந்த பரிவேடனால் எந்த தொந்தரவும் இல்லை. பரிவேடன் பொறுத்த மட்டும் அது சட்டபூர்வமான உள்ள இடமா, தானமாக கொடுக்கப்பட்டதா, இல்லை அரசர்களால் வழங்கப்பட்ட இடமா, இந்த மூணு விதமான சொல்லக்கூடிய நிலை அந்த பரிவேடன். பரிவேட குதிரையை வந்து அந்த காலத்தில் ராஜாக்கள் வெளியே விட்டான்னா அந்த ராஜாங்க குதிரை யார் அடக்கிறாரோ எவ்வளோ தூரத்துக்கு அந்த குதிரை வந்திருக்கோ அந்த மொத்த ஏரியாவும் அவளுக்கு சாசனம் செய்து கொடுத்து விடுவார்கள். இதுதான் பரிவேடனுடைய நிலை. அப்போ மனசில் உள்ள எண்ணங்கள் நமக்கு ஒரு இடத்த பார்த்தா பிடிக்கும், ஒரு இடத்த பார்க்கலன்னா பிடிக்காது. எந்த இடத்துல நம்ம கர்மா இருக்கிறதோ அந்த இடத்த பரிவேடன் காட்டுவான். அந்த இடம் நமக்கு எப்பேற்பட்ட இடம், யாருடைய இடம், அது பழங்காலத்துடைய செயல்பாடு என்னென்ன இருக்குது, வம்சாவளி முறைகளை சொல்லக்கூடிய நிலையில் இந்த பரிவேடன் கையில் உள்ளது. இதை கணக்கு ரீதியாக பார்த்து தெரிந்து கொள்ள வேண்டியது. பிறகு செவ்வாய், செவ்வாயுடைய தூமன் மிருத்யு. தூமன் விழுகிற இடத்துல நமக்கு அடைப்புகள் இருக்கும். பாவ ரீதியாக ஆதிபத்திய ரீதியாக அடைப்பை கொடுக்கக்கூடிய அமைப்பு தூமன். அப்போ நம்ம உடம்பு ரீதியாக, இரத்த ரீதியாக, பாக ரீதியாக ஒரு அடைப்பை கொடுக்கக்கூடிய நிலைகளில் கடைசி நமக்கு வரக்கூடிய தூமன், மரண தருவாயில் வரக்கூடிய தூமன், அந்த தூமத்தை சொல்லக்கூடியது. மிருத்யு பாகை, கண்ட மிருத்யு, கால மிருத்யு, அகால மிருத்யு சொல்லக்கூடியது மிருத்யு பாகை. இதை அந்த மிருத்யு பாகை எதில் விழுந்திருக்கோ அந்த நட்சத்திரம் மூணு கோளாக பிரித்து, ஜென்மம் அனுஜென்மம் திருஜென்மமாக பிரித்து இந்த காலகட்டங்களில் உங்களுடைய அட்டமாதிபதி வருங்கால் அந்த மிருத்யு பாகை நமக்கு அதிகமான ஒரு தொந்தரவையும் கண்டத்தையும் தோஷத்தையும் தரக்கூடியது. இது கணக்கிட்டு நம்ம தெரிந்து கொள்வது நலம். அடுத்தாற்போல் புதன். புதனுடைய உபகிரகம் வந்து அர்த்த பிராணகரன். அர்த்த பிராணகரன் அப்படின்று நம்முடைய புத்தியின் ஆழத்தை அதிகமாக சொல்வது. அறிவின் ஆழம் வேற, புத்தியின் அறிவு ஆழம் வேற. அப்போ அறிவுங்கிறது ஒரு புத்தகத்தில் உள்ள எழுத்து மாதிரி, புத்திங்கிறது அதை அனுபவத்தை கொண்டு பார்ப்பது போல் புத்தி. எல்லாருக்கும் ஒரே மாதிரி புத்தி இருப்பதில்லை, எல்லாருக்கும் ஒரே மாதிரி அறிவு இருப்பதில்லை. அர்த்தபிராணன் எந்த ராசியில் இருக்கிறாரோ அந்த ராசியின் அடிப்படையில், அந்த நட்சத்திர அடிப்படையில், அந்த நட்சத்திர ஆட்சி உச்சம் முழுதுவோட அடிப்படையில் அந்த அர்த்த பிராணன் நமக்கு செயல்படுத்துவான். அவன்தான் பரிபூர்ணமாக கல்வி அறிவையும் நுட்ப அறிவையும் தொழில்நுட்ப அறிவையும் மேற்கொண்டு உலக அறிவையும் தரக்கூடிய உன்னதமான நிலையை மறைமுகமாக நமக்கு உள்ளிருந்து செயல்படுத்துபவன் அர்த்த பிராணகரன். அடுத்தாற்போல் வியாழன். வியாழனுடைய உபகிரகம் வந்து யமகண்டம். யமகண்டம்ங்கிறது நமக்கு பிள்ளைகள் வந்து அற்ப ஆயுளா நீண்ட ஆயுளா, இதை முதல்ல சொல்லுவோம் யமகண்டம். அந்த குழந்தை நல்ல விதமாக ஊனம் இல்லாமல் பிறக்கிறதா, இதுக்கெல்லாம் யமகண்டனை வைத்து தீர்மானம் செய்து கொள்ள வேண்டியது. யமகண்டன் புள்ளியோட ஜாதகத்தில் மாந்தியோ ராகுவோ சம்பந்தப்பட்டால் அந்த குழந்தை ஊனமாக பிறக்க நேரிடும். இதை கணக்கில் எடுத்துக்கொள்ள வேண்டும். பிறகு வெள்ளி, வெள்ளி சுக்கிரன், சுக்கிரனுடைய உபகிரகம் வந்து இந்திரதனுசு. இந்திரதனுசோட கூட ஒரு சப்ஸ்டியூட் இருக்கு, யாமச்சுக்கிரன். இது வெடிவெள்ளி, சாயந்தரம் வெடிவெள்ளி வரும். இந்த வெடிவெள்ளி புள்ளி நமக்கு எங்கே விழுறதோ அதில் உங்களுடைய தனலாப பாக்கியாதிபதி வரும்பொழுதும் நல்ல உதவிகள் மேன்மைகள் கிடைக்கும். அதே இந்திரதனுசு எந்த பாவத்தில் இருக்கிறாரோ அந்த பாவத்துடைய சூரிய ஓரை சந்திர ஓரை இந்த ரெண்டையும் பிரித்து பகல்னா பகலில் உங்களுக்கு அந்த காரியம் நடக்காது, இரவுனா இரவில் அந்த காரியம் தடை. டே ஆர்டர், இன்ஜெக்ஷன் ஆர்டர், டே ஆர்டரும் இந்த இந்திரதனுசு தான். அப்போ எல்லா விதமான போகத்தை யோகத்தை தடை செய்வது இந்திரதனுசு. அது எந்த பாவத்தில் விழுந்திருக்கிறதோ அந்த பாவத்தில் உச்சமான கிரகம் நீச்சமான கிரகம் ரெண்டு பேருக்குமே போகமான வாழ்க்கை இல்லை என்கிறது அந்த இந்திரதனுசு. இதை மறைமுகமாக கணக்கிட்டு தெரிந்து கொள்ள வேண்டியது அவசியம். விடிவெள்ளி யாமச்சுக்கிரன் அப்படிங்கிறது யாமச்சுக்கிரனுடைய புள்ளிய உடைய நட்சத்திரத்தை நீங்கள் மனைவியாக எடுத்துட்டோம்னா நமக்கு அந்த குழந்தை அந்த பொண்ணு விடிவெள்ளியாக இருந்து நம்மளை காப்பாற்றும் சொல்லப்பட்டிருக்கு. அதில் உள்ள அதிதேவதை வழிபாடு செஞ்சால் நமக்கு கடைசி வரையும் கஷ்டமில்லாத ஒரு வாழ்க்கையை அந்த விடிவெள்ளியோட நட்சத்திரம் நல்கும். இதை மனசில் வைத்துக் கொண்டு செயல்பட வேண்டியது. சனி, சனி கிட்ட வந்தோம்னா சனி மாந்தி குளிகன் ரெண்டுமே சேர்ந்து செயல்பாடு அவனுடைய கையில் இருக்கு. அப்போ அந்த மாந்தி குளிகன் ரெண்டு ஒவ்வொரு கிழமைக்கும் உண்டான நேர காலங்கள் மாற்றப்பட்டு அந்தந்த ராசிக்கு வருங்கால் மாந்தியோட நிலை என்ன, குளிகோட நிலை என்ன. குளிகன்கிறது வெற்றி, மாந்திங்கிறது சகல பிரேத சாபம். யாராவது நம்ம மரணத்துக்கு காரணமான இருந்தாலும் நமக்கு அந்த துர்பியோகம் ஏற்படும். அதுதான் பிரம்மகத்தின்னு சொல்றது. குரு சனி சேர்ந்தால் மட்டும் பிரம்மகத்தி அல்ல. மாந்தி எந்த நட்சத்திரம் இருக்கிறாரோ அந்த நட்சத்திராதிபதி சனி குருவோடு சேர்ந்தாலே அந்த ஜாதகர் காரகத்துக்கு நம்ம மரணத்துக்கு நம்ம ஒரு காரணமாக இருப்போம் அப்படின்னு மாந்தி சொல்கிறார். குளிகள் விருத்தி தரக்கூடிய பாவங்கள். குளிகை நல்ல காரியங்கள் செய்தோம்னா நல்ல காரியங்கள் விருத்தியாகும். கெட்ட காரியங்களை வந்து நம்ம செய்யப்படாது. குறிப்பாக ஒரு சவத்தை எரிக்கப்படாது. குறிப்பாக சவத்தை எரித்தோம்னா திரும்பி திரும்பி அந்த வீட்டில் ஒரு மரண சம்பவங்கள் நடந்து அவளுக்கு அபிவிருத்தி இல்லாமல் செய்துவிடும் குளிகன். மாந்தியை பொறுத்த மட்டும் நமக்கு குடும்பத்தில் உள்ள மொத்த சாபத்தையும் சொல்லக்கூடிய அந்த எந்த நட்சத்திரம் இருக்கிறாரோ அந்த நட்சத்திராதிபதியுடைய நீச்ச வீடு எதுவோ அந்த நீச்ச வீட்டின் வழியாக அதனுடைய பிரேத சாபத்தை தெல்ல தெளிவாக எடுத்துரைப்பான். இதை கணக்கில் எடுத்துக்கொண்டு பலன் பெறுவது நலம். அடுத்தது ராகு பகவான். இந்த ராகுட்ட வந்து வீதிவாதம். இந்த வீதிவாதம் அப்படின்னா யாருக்கெல்லாம் கிட்டத்தட்ட தொண்ணூற்றி ஆறு வியாதி பாகங்கள் இருக்கு. இந்த வியாதி பாதி முறையில் வந்து நமக்கு எல்லாருக்கும் குடும்பத்தில் நம்முடைய முன்னோர்களுடைய சவம் கூட சரியாக எரியாமல் இருந்தாலும், அதை எரியாமல் நம்ம கரைக்காமல் விட்டாலும் அவளுடைய தோஷங்கள் நமக்கு கடைசி வரையும் பின்தொடர்ந்து வரும். அதுதான் வீதிபாதம். அந்த வீதிபாத தோஷத்துக்கு நிவர்த்திங்கிறது இல்லை. எத்தனை நாளிகை இருக்கிறதோ அத்தனை நாளிகை அத்தனை வயசு வரையும் ஜாதகன் முன்னேறவே முடியாதுன்னு சொல்லப்பட்டுள்ளது. அதனால் ராகுவோட உபகிரகம் வீதிபாதம். வீதிபாதம் எந்த ராசியில் இருக்குது, எந்த நட்சத்திரத்தில் இருக்குது, அதனுடைய தாரை என்ன, அந்த நட்சத்திரத்துடைய ஆட்சி உச்சம் பொழுது யோன பாவங்கள் பூரம் அந்த காரகத்துவம் அவளுக்கு கண்டிப்பாக குடும்பத்தில் பிரேத சாபம் வந்திருந்து அதை நிவர்த்தி செய்ய முடியாமல் மிகுந்த கஷ்டப்படக்கூடிய நிலைகளில் தன பிராப்தி கஷ்டங்களை சந்திப்பார்கள் சொல்லப்பட்டிருக்கு. அதை முறையாக தெரிந்து நிவர்த்தி சொல்லப்பட வேண்டியது முக்கியமானது. அடுத்து கேதுட்ட வந்தேன்னா, கேது வந்து உபகேது. உன்னுடைய தெய்வம் எங்கே இருக்குது, அந்த தெய்வத்தை எப்படி ஆராதனை பண்ணணும், அந்த தெய்வத்துடைய மந்திரங்கள் என்ன, அதோட அதிதெய்வத்தை பற்றிய தேவதை என்னென்ன முறையில் கையாளணும், இதெல்லாம் சொல்லக்கூடியது உபகேது. உபகேது எந்த நட்சத்திரத்தில் இருக்கானோ அந்த நட்சத்திரத்துடைய ஆட்சி உச்சம் பொழுது இவன அடிப்படையில் நமக்கு அந்த தெய்வத்தை எடுத்து வழிபாடு செய்தோமானால் சகல சித்திகளும் உண்டு. நம்ம செய்த பாவங்கள் ஏழு ஏழு ஜென்ம பாவங்கள், அதில் அதில் அந்த நட்சத்திரத்தில் நீங்கள் கயா சார்ந்தமோ இல்லை ராமேஸ்வரமோ மற்ற எந்த இடங்களில் போய் நிவர்த்தி பண்ணாலும் அதோட நிவர்த்தி ஆகும். சாதுக்களுக்கு அன்னதானம் வைப்பது உபகேதுடைய முக்கியமான பிரீதிகள் ஒன்று. அது போக நீங்கள் வழிபடக்கூடிய இஷ்டமான நட்சத்திரங்கள் சித்தர்கள் அந்த சுத்த சொல்லப்பட்டிருக்கும். அந்த சித்தர்கள் வழிபாடு முறை ஒரே முறையாக இருக்கணும். அதை வழிபாடு செய்தாலும் அந்த முறைகளில் உங்களுக்கு தோஷம் நிவர்த்தி ஆகி அந்த உபகேது நமக்கு விசேஷமான ஒரு யூக யோகி யூக யோகின்னு சொல்கிறாங்க. அந்த யூக யோகத்தை கொடுக்கறது உபகேது தான், கேது அல்ல.
நம்மளுடைய சரீரம் புதைக்கப்படுகிறதா எரிக்கப்படுகிறதா அப்படின்னு சொல்லக்கூடிய நிலை உபகேது. அதை முதல்ல தெரிஞ்சுக்கணும். யாருக்கெல்லாம் புதைக்கப்படுகிறது, யாருக்கெல்லாம் எரிக்கப்படுகிறது, யாருக்கெல்லாம் ஜலசமாதி, யாருக்கெல்லாம் அக்னி சமாதி, எல்லாம் ரெண்டுமே இருக்குது. அக்னியும் ஜலம். ஜலத்துக்குள்ளே போகிறது அக்னியால் ஏற்படுறது, தண்ணியால் ஏற்படுறது. இது மூணுமே உபகேதுக்குள்ளே தான் இருக்குது. கேது பன்னெண்டுல இருந்தால் மோட்சம்ங்கிறது மிக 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 தவறான ஒரு கண்ணோட்டம். அதை பயன்படுத்தக்கூடாது. இது போக லக்னங்கள், ஜென்ம லக்னங்கள் எந்த சாரத்தில் விழுந்திருக்கு, அந்த சாராதிபதியுடைய கிரகம் எது, அவனுடைய உபகிரகம் எதை இண்டிகேட் பண்ணுறதோ அதை முக்கியமாக எடுத்துக்கணும். இந்த ஆத்மாவுக்கும் அதுக்கும் ரொம்ப சம்பந்தம் இருக்குது. இது ரொம்ப ரொம்ப முக்கியம். இந்த ஒவ்வொரு உபகேது கூடிய உபகிரகங்களுக்குரிய நட்சத்திரத்தின் கர்மா நட்சத்திர அடிப்படையில் நீங்கள் பலன் எடுத்தால் ரொம்ப விசேஷம். இது மறைமுகமாக செயல்படும். கிரகத்தின் வழியாக, அந்த பாவத்தின் வழியாக, ஆட்சி உச்ச குணத்தின் வழியாக, நீச்ச பாவத்தின் வழியாகத்தான் தன்னுடைய நிலைப்பாட்டை அவன் நிலைப்படுத்துவான் அப்படின்னு மறைமுகமாக சொல்லப்பட்டிருக்கு. இதை கவனத்தில் கொண்டு நீங்கள் பலன் எடுத்து அநேக பேர் முறையாக கணிதம் செய்து, நான் சொல்ல கொடு சொல்லிக் கொடுத்த இல்லை போடப்பட்டுள்ள கணிதத்தை முறையாக பயின்று நீங்கள் கணக்கீட்டு செய்து வந்தால் நல்ல முறையில் பலனடைந்து நீங்கள் வெற்றி பெறுவீர்கள் என உறுதி கூறி என் குருநாதரை பிரார்த்தனை செய்கிறேன்.